தமிழ் சினிமாவில் ஒரு சில படங்கள் மூலம் பிரபலமானவர்தான் நடிகை மனிஷா யாதவ். தற்போது நினைவெல்லாம் நீயடா என்ற படத்தில் நடிகர் பிரஜினுக்கு ஜோடியாக நடித்து கொண்டிருக்கிறார். இயக்குனர் ஆதிராஜன் இயக்கத்தில் இப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்து வருகிறார். இந்நிலையில் இப்படம் குறித்து பேசிய மனிஷா யாதவ், வச்சேன் நான் முரட்டு ஆசை என்று பாடல் படமாக்கிய போது பிரஜினுக்கு உதட்டோடு உதடு முத்தமிட வேண்டும் என்று இயக்குனர் என்னை வற்புறுத்தினார் என்று கூறியதும் முதல் சில பிரச்சனைகளை வெளிப்படையாகவே கூறியிருந்தார். மேலும் இயக்குனர் சீனு ராமசாமி இடையே ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு பின் தற்போது இணையத்தில் படு ஆக்டிவாக இருந்து வரும் மனிஷா புகைப்படங்களை பகிர்ந்தும் வருகிறார். சமீபத்தில் வெளியில் சென்ற மனிஷா தன்னுடைய குளிக்கும் புகைப்படத்தை வெளியிட்டு ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்துள்ளார். அவர் வெளிநாட்டில் ஒரு இன்ப சுற்றுலா தற்போது சென்றுள்ளார். அங்கு டூ பீஸ் உடையில் தன்னுடைய ஹாட்டான ஃபோட்டோஸுகளை அப்லோட் செய்து ரசிகர்களுக்கு கவர்ச்சி விருந்தே வைத்துள்ளார். இதை பார்த்த ரசிகர்கள், என்னம்மா நீங்கள் கல்யாணம் ஆன பொண்ணு மாதிரியே இல்லை, வேற லெவல் பண்ணுறீங்களேன்னு அவருடைய ரசிகர்கள் கமெண்ட் செக்ஷனில் அவரை வர்ணித்து கவிதைகளையும் எழுதி தள்ளுறாங்க. நீங்கள் மனிஷாவை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.